வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் கரூர் மாவட்டம் தரகம்பட்டியிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இருபுறமுமே தார் சாலை முகப்பில் அமைஞ்சிருக்குங்க. இது தார் சாலையிலே அமைஞ்சிருக்கக்கூடிய முகப்பு மட்டும் பார்த்திங்கன்னா இருபுறத்துலேயும் ஒவ்வொரு பக்கமுமே 300 அடி 300 அடி அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் தாங்க. சமமான சமுக்கமான செம்மண் பூமிங்க. அருமையான இடமுங்க விவசாயத்துக்கு. இதில் ஆல்ரெடி விவசாயம் பண்ணுறதுக்கு சோளமெல்லாம் விதைச்சிருக்காங்க. இப்போ மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக செடியாக இருக்குங்க. இடம் சரியாக தெரியலை. நல்லா உழவு ஓட்டணும்னா இடம் நல்லா அருமையான இடமுங்க. நேரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாராளமாக பிடிக்குங்க. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 17 லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரடியாக ஓனர்கிட்டே பேசிக்கலாமுங்க. நேரடியாக வந்தீங்கன்னா இன்னும் விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் சரி, ஏற்கனவே பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து கிடைக்குங்க. நமக்கு வேறு எங்கேயும் இடம் தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் தாராளமாக விலை குறைவானதாக எடுத்து தர்றோம். மேலும் நம்ம இடத்தை சேர்ந்த சந்தேகங்கள் எது இருந்தாலும் கால் பண்ணுங்கள். நேரடியாகவே ஓனர்கிட்ட விட்டுறோம். நீங்கள் ஓனர்கிட்ட டேரெக்டாக பேசிக்கலாம்.